குழந்தைக்கு எத்தனை மாதங்கள் வரை கட்டாயம் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும்? விடை ஆறு மாதங்கள். குழந்தையின் கைகளில் எந்த மாதம் முதல் கைரேகை உருவாக ஆரம்பிக்கும்? விடை மூணாம் மாதம். உலகின் விலையுயர்ந்த கை கடிகாரம் விலை எவ்வளவு தெரியுமா? விடை முன்னூற்றி எழுபத்தேழு கோடி. இந்தியாவில் எந்த மாநிலம் ஆண்டுதோறும் கழுதை பந்தயம் நடத்துகிறது? விடை ராஜஸ்தான். எந்த பறவை பெண்ணாகவும் ஆணாகவும் காட்சி தரும்? விடை ஈரிதழ் சிட்டு. ஆணுறுப்பு வலிமை பெற எதை தவிர்க்க வேண்டும்? விடை உடல் பருமன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.